எல்லாம் வல்ல இறைவனுடைய திருவருட்கருணையால் இன்றைய ஜோதிலிங்க தலங்களில் நாம் தரிசிக்க இருக்கும் திருத்தலம் ஜார்க்கண்ட் மாநிலத்தில் தியோகர் எனுமிடத்தில் அமையப்பெற்றுள்ள அருள்மிகு ஸ்ரீ வைத்தியநாதர் திருக்கோயில். இத்திருக்கோயில் இந்தியாவில் உள்ள 12 ஜோதிலிங்க தலங்களுள் ஒன்றாக விளங்குகிறது. ராவணன் இத்தலத்தில்தான் சிவபெருமானை வணங்கி வரங்கள் பெற்றான் என்பதும் ஐதீகம். ராவணன் தனது 10 தலைகளையும் சிவபெருமானுக்காக ஒன்றன் பின் ஒன்றாக வெட்ட முன்வந்தான். அவனுடைய பக்தியைக் கண்ட சிவபெருமான் அவன் காயம்பட்ட பொழுது வைத்தியராக வந்து அவரை காப்பாற்றுகிறார். சிவபெருமான் மருத்துவராக தோன்றியதால் இத்திருக்கோயிலில் இத்தலத்து இறைவன் வைத்தியநாதர் என்றும் அழைக்கப்பெறுகிறார். இத்திருக்கோயிலில் பார்வதி, விஷ்ணு ஆகியோருக்கும் தனித்தனி சன்னதிகள் அமையப்பெற்றுள்ளன. ஆனி மாதத்தில் பல நூறாயிரம் பக்தர்கள் இத்திருக்கோயிலுக்கு வருகிறார்கள். இவர்கள் சுல்தான் கஞ்சி எனும் இடத்திலிருந்து கங்கை நீரை எடுத்துக்கொண்டு சுமார் 100 கிலோமீட்டர்கள் வரை கால்நடையாக இத்திருக்கோயிலுக்கு வருகிறார்கள். இதில் சிலர் இந்த தூரத்தை 24 மணி நேரத்தில் கடந்து விடுகிறார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. இத்தலத்தின் அமைப்பு. தியோகரில் அமையப்பெற்றுள்ள இந்த அழகிய கோயில் பிரம்மாண்டமான வெள்ளைக்கல் சுவர்களால் சூழப்பட்ட ஒரு விசாலமான அமைப்பை கொண்டுள்ளது. வைத்தியநாத திருக்கோயில் வளாகத்தில் பல்வேறு தெய்வங்களுக்கும் அர்ப்பணிக்கப்பட்ட சுமார் 22 உப கோயில்களும் அமையப்பெற்றுள்ளன. மத நம்பிக்கைகளின்படி புகழ்பெற்ற கட்டிடக் கலைஞரான விஸ்வகர்மா என்பவர் இந்த அழகிய திருக்கோயிலை கட்டியிருப்பதும் கூடுதல் சிறப்பம்சமாகும். இத்திருக்கோயில் 3 பகுதிகளை கொண்டுள்ளது. பிரதான கட்டிடம், நடுப்பகுதி மற்றும் நுழைவாயில். 72 அடி உயரமுள்ள அழகிய திருக்கோயிலின் சிகரம் அதற்கு வெள்ளை இதழ்கள் கொண்ட தாமரையின் தோற்றத்தை நமக்கு காட்சியளிக்கிறது. இதன் உச்சியில் 3 தங்க பாத்திரங்கள் ஏறு வரிசையில் வைக்கப்பட்டுள்ளன. இந்த பாத்திரங்களைத் தவிர 8 இதழ்களை கொண்ட ஒரு தாமரை ரத்தினமும் இங்கே அமையப்பெற்றுள்ளது. இது சந்திரகாந்த் மணி என்றும் அழைக்கப்படுகிறது. இத்திருக்கோயிலின் கருவறைக்குள் சுமார் 5 அங்குல விட்டம் கொண்ட புனிதமான ஜோதிலிங்கம் 4 அங்குல கல் பலகையின் மேல் அமைக்கப்பட்டுள்ளது. பார்வதி தேவியின் கோயில் பிரதான சிவன் கோவிலுக்கு அருகே அமைந்துள்ளது மற்றும் 2 கோயில்களின் சிகரங்களும் புனிதமான நூலால் இணைக்கப்பட்டுள்ளன.
இத்தலத்து இறைவன் வைத்தியநாதரின் ஒரு தனித்துவமான அம்சம் என்னவென்றால், இந்த முழு கோயிலும் ஒரே பாறையால் கட்டப்பட்டது. இதனால் அதன் கட்டிடக்கலை அழகை அதிகரிக்கிறது என்றால் அது மிகையாகாது. இத்தலத்தின் வரலாறு. திரேதாயுகத்தில் இலங்கை மன்னர் ராவணன் சிவபெருமானிடம் தொடர்ந்து பிரார்த்தனை செய்ததாகவும், நகரத்தின் பாதுகாப்புக்காக இறைவனை இலங்கையிலேயே தங்குமாறு ராவணன் வற்புறுத்த விரும்பினார் என்றும் கூறப்படுகிறது. அவரது பக்தியால் மகிழ்ச்சியடைந்த சிவபெருமான் தனது ஆத்மலிங்கத்தை இலங்கைக்கு எடுத்துச் செல்ல அனுமதிக்கிறார். ஆனால் பயணத்தின் பொழுது லிங்கத்தை உடைக்கவோ அல்லது வேறு ஒருவருக்கு மாற்றவோ கூடாது என்று இறைவன் ஒரு நிபந்தனை விதிக்கிறார். சிவபெருமானின் பாதுகாப்போடு ராவணன் உலகில் பேரழிவை ஏற்படுத்தி விடுவான் என்று தேவர்கள் அஞ்சினர். நீர் கடவுளான வருண பகவான் ராவணனின் வயிற்றுக்குள் நுழைய தண்ணீரை வெளியேற்ற வேண்டும் என்ற தீவிர உந்துதலை அவர் உணர்ந்து சிவலிங்கத்தை ஒரு பிராமணரிடம் ஒப்படைக்க, அந்த பிராமணர் லிங்கத்தை தியோகரில் இறக்கி வைத்ததால் அந்த இடத்திலேயே அது நிலை கொண்டது. இதனால் கோபமடைந்த ராவணன் லிங்கத்தை தூக்க முயற்சிக்கும் பொழுது வன்முறையில் ஈடுபட்டு அதை சேதப்படுத்துகிறான். மேலும் அவன் கடுமையான குற்ற உணர்ச்சியுடன் தனது 10 தலைகளையும் ஒன்றொன்றாக சிவபெருமானுக்கு காணிக்கையாக கொடுக்கவும் தொடங்கிவிடுகிறான். உடனே சிவபெருமான் தோன்றி அவனது காயங்கள் அனைத்தையும் குணப்படுத்தி விடுகிறார். இதனால் இத்தலத்து இறைவனுக்கு வைத்தியர், அதாவது மருத்துவர் என்ற திருநாமம் வந்தது. மேலும் இத்திருத்தலம் வைத்தியநாதர் திருத்தலம் என்றும் அறியப்பட்டது. சதிதேவி சிவபெருமானுடனான தனது திருமணத்திற்கு தனது தந்தையின் ஆட்சேபனையை எதிர்த்து கலகம் செய்ய தனது உயிரை தியாகம் செய்கிறாள். சதிதேவி இறந்ததை கௌரவிக்கும் பொருட்டு விஷ்ணு பகவான் அவளது உடலை 51 பகுதிகளாக பிரிக்கிறார். அவை பூமியின் வெவ்வேறு இடங்களில் விழுந்து ஆலயங்களாக மாறுகிறது. இந்த இடங்கள்தான் சக்தி பீடங்கள் என்றும் அழைக்கப்பெறுகின்றன. மேலும் வைத்தியநாத சக்தி பீடம் என்பது சதிதேவியின் இதயம் பூமியில் விழுந்த இடமாகவும் கருதப்படுகிறது.
சிவபெருமானின் 12 ஜோதிலிங்கங்களில் ஒன்றான இத்தலத்து இறைவன் வைத்தியநாதர் அக்னி ஒளித்தூணாக தோன்றினார் என்பது வரலாறு. இத்திருக்கோயில் சிவபக்தர்களின் இதயங்களில் மிகுந்த முக்கியத்துவத்தை பெற்றுள்ளது. மேலும் ஒவ்வொரு ஆண்டும் ஏராளமான பக்தர்களையும் ஈர்க்கிறது. இத்தலத்தின் ஒரு தனித்துவமான அம்சம் என்னவென்றால், இத்திருத்தலம் ஜோதிலிங்க தலமாகவும் சக்தி பீடமாகவும் வழிபடப்படுகிறது. இத்தலத்தின் சிறப்பு: இத்திருத்தலம் பக்தர்களை அனைத்து நோய்களிலிருந்தும் குணப்படுத்தக்கூடிய ஒரு மருத்துவ தலமாகவும் விளங்குகிறது. இந்த கோயிலுக்கு வருகை தருபவர்கள் அனைத்து துன்பங்களிலிருந்தும் விடுபடுவார்கள் என்று சிவபக்தர்கள் நம்புகிறார்கள். இத்தனை சிறப்பு வாய்ந்த இந்த புனிதமான திருக்கோயிலை வழிபடுவதன் மூலம் பக்தர்கள் மோட்சத்தை அடையலாம் என்பதும் குறிப்பிடத்தக்கது. தியோகர் அருள்மிகு ஸ்ரீ வைத்தியநாதரை வணங்கி வாழ்வில் எல்லா செல்வங்களும் பெற்று இன்புற்றிருப்போமாக. மீண்டும் மற்றுமொரு ஜோதிலிங்க தலத்தில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறுவது குறைவில்லா அன்புடன் Kothamangalam Lena.